விடாமுயற்சி திரைப்படத்தோட first day first show ticket உங்களுக்கு வேணுமா? அதுக்கு நீங்கள் கீழே தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிட்டு ஹேஷ்டேக் விடாமுயற்சி அப்படின்னு மெசேஜ் பண்ணுங்க. நீங்களும் குலுக்கல் முறையில் டெய்லியும் டிக்கெட் வின் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. சூர்யா ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், வாடிவாசல் திரைப்படத்தை பற்றி ரொம்ப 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 முக்கியமான ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. எப்போ ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஆக்சுவலாக வந்து வாடிவாசல் திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து போன வருடம் டிசம்பர் மாதமே ஸ்டார்ட் பண்ண வேண்டியது. ஆனால் வந்து சில பல பிரச்சனைகள் காரணமாக டிசம்பர் மாதம் வந்து வாடிவாசல் திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியவில்லை. இப்போ தான் வந்து வாடிவாசல் டீம் வந்து ஒன்றா சேர்ந்து பேசியிருக்காங்க. இதுக்கான அஃபிஷியல் அப்டேட் வந்து கலைப்புலி எஸ் தானு அவர்கள் தன்னோட ட்விட்டர் பேஜில் வந்து ஒரு போஸ்ட்டாகவே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன மேட்டர்னா படத்துக்கான ஷூட்டிங். ஸோ அஃபிஷியலாக வந்து படத்துக்கான செட் ஒர்க் வந்து போடுவதற்கான பணிகள் வந்து பிப்ரவரி மாதம் வந்து தொடங்க இருக்கிறது அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இப்போ வந்து சூர்யா அவர்கள் Surya forty five திரைப்படத்தோட ஷூட்டிங்கில் வந்து பிஸியாக இருக்காங்களாம். பிப்ரவரி மிட்டுக்குள்ளே வந்து Surya forty five திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட்டாக முடிந்துவிடும் அப்படின்னு எதிர் எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் ஏப்ரல் மாதத்திலிருந்து வாடிவாசல் திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுவதற்கான பிளானில் வந்து இருக்காங்களாம். ஆனால் வந்து இது வந்து Surya forty five திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து சொன்ன டேட்டில் முடிந்தால் மட்டுமே. ஸோ வாடிவாசல் திரைப்படத்தை அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணுவதற்கான பிளான்லேயும் வந்து இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இது எல்லாமே இப்போதைக்கு பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்ட அப்புறமா வந்து மேபி வந்து இந்த ஷூட்டிங் வந்து இன்னுமே வந்து அதிக காலம் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்தை காமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா நியூஸும் தக்க தக்கன்னு தெரிஞ்சுக்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.